என்று எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவருளால் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியாத மனம் தரும், நெஞ்சில் தெய்வ வடிவம் தரும் நவக்கிரக நாயகி உண்ணாமுலையம்மையை வணங்கி இந்த நிகழ்வை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் கோடான கோடி நமஸ்காரத்துடன், இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த எல்லோருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. இந்த செயல் நடந்துருமோ அல்லது இந்த செயல் நடந்துடாதா என்று கவலைப்பட்ட நேரம்தான் ஏராளம். இப்படிப்பட்ட ஒரு மன நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் நமக்கு பண பொருளாதார பிரச்சனை, கடும் பொருளாதார நெருக்கடி, கணவன் மனைவிக்குள்ள பகை உணர்வு, காலதாமத திருமணம், புத்திர பாக்கியம், அப்ளை பண்ண லோன் கிடைக்கல, சேமிப்பு பணம் சேர்த்து வைத்ததை வாங்குவதற்கு எண்ணற்ற வழிமுறைகள்னால திணறக்கூடிய அமைப்பு, இப்படி பொருளாதாரத்திலேயே நம்ம சிக்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையிலும் பணம் சம்பாதிக்க முடியலை. பணம் சம்பாதிச்சாலும் அதை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில நோய் நொடிகளுடைய தாக்கம், அந்த நோய் நொடிகள் மட்டும் இல்லாமல் பொருளாதார இழப்பு, கொடுத்த பணம் வெளியில வராமல் இருக்கிறது, இது எனக்கு மட்டும்தான் நடக்குதா, என் வாழ்க்கையில நல்ல காலமே பிறக்காதா என்று புலம்பி தவிப்பவர்கள்லாம் ஏராளம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நம்ம வாழ்க்கையே தீர்மானிக்கிற நவகிரகங்கள் தான். இந்த நவகிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தால் நான் சொன்னேன்ல, அத்தனை பிரச்சனையும் காணாமல் போயிடும். இந்த நவகிரகங்களுடைய அருளை எப்படி பெறுவது? அதுதான் நவரத்ன ருத்ராட்ச கவசம்.
நவரத்ன ருத்ராட்ச கவசம்.
என்னோட பேர் ஜீவா. என்னோட பிஸ்னஸ் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறது. பில்டிங் பிஸ்னஸ்னாலே உங்களுக்கு தெரியும், பேங்க் லோனு, கொடுக்கல வாங்குற பிரச்சனை, சம்பள பாக்கி, இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை. பில்டிங் கொடுத்தவங்க, சைட்டு கொடுத்தவங்க எப்போ முடிச்சு தருவீங்க இப்படின்னு ஏகப்பட்ட பேர் என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் அந்த பிரச்சனைலேருந்து மீண்டு வரவே முடியல. வேணாம், இனிமேல் இந்த வாழ்க்கையே வேணாம், தற்கொலை பண்ணிக்கலாம், தேவையே கிடையாது அப்படின்னு பல வாட்டி நான் இதை முயற்சி பண்ணியிருக்கேன். இப்படி ஒரு விரக்தியான வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருக்கும்போது தான் என் நண்பர் மூலம் என் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அதிசயம் இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலை. என் ராசி வேறு, என் நட்சத்திரம் வேறு. இந்த ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இதில் நவரத்னம் இருக்குது, எந்த ராசிக்காக இருந்தாலும் இந்த மாலையை போடலாம் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த நவரத்ன மாலை வாங்கி போட்டதுக்கப்புறம் என்னோடய பிஸ்னஸில் நிறைய மாற்றம் உருவாச்சு. என்னோடய குறைகள் எல்லாமே சரியாச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த நவரத்ன ருத்ராட்ச மாலை தான். இந்த என்னோடய பிஸ்னஸ்ஸு ஓரளவு சென்னை மட்டும் தான் நான் பண்ணின்னு இருந்தேன். ஆனால் இந்த நவரத்ன மாலை வாங்கி போட்டதுக்கப்புறம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களை என்னோடய பிஸ்னஸ்ஸு தொடர்ந்து பண்ணின்னு இருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலை தான். இந்த நவரத்ன மாலையை நான் போட்டதுக்கப்புறம் நான் எந்த தொழில் பண்ணாலும் நல்ல லாபத்தை கொடுக்குது, நல்ல பண வரவு கொடுக்குது. புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த நவரத்ன மாலை ஒரு பொக்கிஷம் தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி என்னோடய பிஸ்னஸில் நல்ல லாபத்தோட, நல்ல பேரோட, அசைக்க முடியாத இடத்துல ஒரு இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலை தான்.